அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, நாம் அடி வாங்கணுன்றதுக்காகவே பாட்டப்பாடாமல் எல்லாரும் அமைதியாக இருக்கானுங்களே ஐயா. ம், இவனுங்களை நம்பி இந்த ஹோட்டலுக்கு வந்த என்ன இங்கேயே பலி கொடுத்துருவாங்க போல இருக்கே. ரொம்ப வீராப்பாக பேசுன, இப்போ என்ன இவ்வளோ யோசிக்கிற? அவனை எப்படி அடிக்கிறதுன்னு கொச்சா யோசிச்சுட்டு இருக்காரு. ஆஹா, பிட்டு மேலே பிட்டா போடுறாங்களே ஐயா. கொச்சா, சீக்கிரமாக போய் அவனை கவனிச்சிட்டு வாங்க, பசிக்குது. ஆஹா, என்ன பலி கொடுத்து இவனுங்க பசியை தீக்க முடிவு பண்ணிட்டானுங்க. அந்த அருண் ஏற்கனவே ரவுடி, ரிட்டன் நம்மளை எப்படி அனுப்ப போகிறான்னு தெரியலையே. சமாளிச்சுதாயே ஆகணும். இல்லைனா நம்ம கூட இருக்கிறவனே நம்மளை காரி துப்பிடுவான். ஆஹா, கொச்சா கிளம்பிட்டாரு. என்ன நடக்க போகுதோ? ஒன்றும் நடக்காது. என்ன அப்படியே அள்ளிக்கிட்டு போக போகிறீங்க. ஆமாம். ஆஹா, அருணை நெருங்க நெருங்க அல்லு விடுதே ஐயா. என்னது இந்த கோமாளி நம்மளை பார்த்து வர்றான்? வா கோமாளி, என்ன காசு இல்லாமல் எதுவும் சாப்பிட்டுட்டியா? காசு எதுவும் வேணுமா? நான் காசுக்காக வரல, உன்னை கண்டிச்சிட்டு போ வந்திருக்கேன். என்னது எரிச்சிடுற மாதிரி பார்க்குறான்? என்னது லுக்கு விடுற? நான் லுக்கு விட்டா நீ எரிஞ்சு சாம்பலாயிடுவ. டேய், ஏதாவது இருந்தால் கொடுத்து அவனை அனுப்புங்கடா. என்னது, ஏதாவது கொடுத்து அனுப்ப போறியா? ஹலோ, நான் எதுக்கு வந்திருக்கேன்னு தெரியுமா? டேய், அவனை போக சொல்லுங்கடா, போட்டுற போகிறேன். என்னது போடுவியா? போடுறதுக்கு நான் என்ன புடலங்காவா? ஆமாம், சித்ரா கிட்ட வம்புலத்தியாமே. என்ன திடீர்னு வந்து கேட்குற? பர்சனலாக எனக்கு இப்போ தான் தகவல் வந்தது. தகவல் வந்தா வந்து கேட்பியா? நான் கேட்காம வேற யாரு கேட்பா? மவனே, உனக்கு இன்னைக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஆஹா, அடிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டான். அடி விழுறதுக்கு முன்னாடி ஏதாவது ஐடியா பண்ணியே ஆகணும். உன் கூட கொஞ்சம் தனியாக பேசணும். ஏன் இங்கே பேச மாட்டியா? வேண்டாம் அருண், எனக்கு கோபம் வந்தால் நிறைய சேதாரம் ஆயிடும். என்னது கோமாளி, உனக்கு கோபம் வேற வருமா? ஆஹா, அவமானப்படுத்துறான் ஐயா. எங்க உன் கோபத்தை என்கிட்ட காட்டு. வேண்டாம் அருண், சொன்ன கேளு. கோச்சா லிங்கத்துக்கிட்ட கோவப்பட்டதால தான் கோவையே கதிகலங்கி போச்சு. டேய், அங்கே இருந்து நீ இங்கே எப்படா வந்த? உங்கள் பின்னாடியே தான் கோச்சா வந்தேன். சரி, வாயை வச்சுட்டு சும்மா இரு. சும்மா இருக்க கோச்சா, உங்களை பற்றி தெரியாதனால தான் அருண் இப்படி பேசுகிறான். என்னது பேசு ராணாவா? ஏண்டா கோமாளி, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் உன் ஆளை விட்டு அவன் இவன்னு பேச சொல்லுவ? ம்? டிஷ்யூ, டிஷ்யூ.
டிஷ்யூ டிஷ்யூ டிஷ்யூ. ஏம்மா எப்பா ஏம்மா எப்பா எப்பா. ஆஹா, வாயை வச்சுட்டு சும்மா இருக்காம நம்மளை அடி வாங்க வச்சுட்டானே ஐயா. டேய், நம்ம ஆளுங்கெல்லாம் வந்து ஆளுக்கு ரெண்டு போடுங்கடா. வேண்டாம், பிரச்சனை உனக்கும் எனக்கும் தான். போதுமான அளவுக்கு நீயே அடிச்சிட்ட. அதனால் வேற யாரும் என் மேலே கை வைக்கக்கூடாது. ஆமாம். இந்த காமெடி ட்ராக்கை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.